மக்கள் செல்வன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் குறுகிய கால மக்கள் பணி அனைவரின் உள்ளத்தையும் கவர்ந்தது. இன்று அவர் இல்லை, ஆனால் நம் மக்களுக்காக இனி கர்நாடக சிங்கம் annamalai ஆழ்வார் என பேராயர் மனமுருகி பேசியுள்ளார்.
தமிழகத்தின் சிங்கம் உறங்க போய்விட்டது. இன்றைக்கு தமிழக மக்களுக்காக குரல் கொடுத்த அருமையான கேப்டன் விஜயகாந்த், கேப்டன் என்று அருமையான ஒரு பெயரை கொண்டு தமிழக மக்களிலே, தமிழ்நாட்டின் அரசியலிலே ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர் இன்றைக்கு உறங்க போய்விட்டார். என் மனம் துடிக்கின்றது, என் மனம் மிக மிக வருந்துகின்றது. அவரை போல ஒரு சமுதாய பணியாளர் கிடையாது. அவரை போல ஒரு தலை சிறந்த மிக வேகமாக வளர்ந்த ஒரு நடிகரும் சினிமா துறையில் கிடையாது. அவரை போல தனித்துவமாக அரசியல் செய்தவரும் இந்த தமிழ்நாட்டில் மிக விரைவில் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதற்கு ஒரு தலைமை இதுவரைக்கும் இருந்ததில்லை. இவைகளெல்லாம் நினைக்கும் பொழுது என் மனம் துடிக்கின்றது. தமிழ்நாட்டிற்கு ஒரு விமோசனம் கிடைத்தது என்று சொல்லி பல ஆண்டுகளுக்கு முன்பதாக அருமையான கேப்டன் அவர்கள் இருந்தார் என்று எண்ணி பார்க்கும் பொழுது மிகவும் சந்தோஷம் அடைந்தேன். ஆனால் அவைகள் சில காலம்தான் இருந்தது. அதற்கு பிற்பாடு மீண்டும் உயிர் பெற்று அவர் எழுந்து நிற்பார் என்று சிந்தித்த வேளையிலே அவர் நிரந்தரமாக உறங்க போய்விட்டார் என்று சொல்லி கேள்விப்பட்ட உடனே நான் துடித்து விட்டேன். காரணம் என்னவென்றால், இப்படிப்பட்ட அருமையான சமுதாய காவலர், அரசியல் தலைவர் இனிமேல் கிடைப்பது மிகவும் அரிது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்திலே மற்றொன்றையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த சிங்கம் தூங்கிவிட்டது. ஆனால் கடவுளால் ஏற்பட்டப்பட்ட மற்றொரு சிங்கம் கர்நாடகாவிலிருந்து தன்னுடைய வேலையும் ராஜினாமா செய்துவிட்டு அரசியலுக்கு வந்திருக்கின்றது. தமிழ்நாட்டு மக்கள் புதிதாக வந்திருக்கின்ற சிங்கத்தை, annamalai என்கின்ற சிங்கத்தை நீங்கள் மறவாமல் அந்த சிங்கத்திற்கு உரிய மரியாதையும் உரிய ஒத்துழைப்பும் நீங்கள் கொடுத்தால்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை அதையும் நான் சொல்ல விரும்புகின்றேன். மறவாமல் அருமையான நம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆங்கிலிக்கன் திருச்சபைகளின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த என் உள்ளம் நிறைந்த அஞ்சலியை நாங்கள் செலுத்துகின்றோம். அதே நேரத்திலே இவர் உயிர் பிரியும் இந்த சந்தர்ப்பத்திலே மற்றொரு உயிர் வந்திருக்கின்றது என்பதை நினைவு கூர்ந்து அருமையான பிஜேபியின் மாநில தலைவர் annamalaiயை நாம் தோள் கொடுப்போம். அடுத்த சிங்கம் கெர்ச்சிக்கட்டும். இல்லாவிட்டால் தமிழ்நாட்டில் நாம் நிம்மதியாக வாழ முடியாது. இறைவன் தாமே அருமையான கேப்டன் குடும்பத்தாரையும் அவரை சார்ந்த அரசியல் குடும்பத்தாரையும் ஆறுதல் தருவாராக. ஆமென்.